சில ஆய்வுகளுக்கு, ஒரு ஒரு ஆய்வுகளுக்கு பேப்பராக சப்மிட் பண்ணும்போது அதுக்கு நிறைய மூல ஆதாரங்களை நம்ம வைப்போம். அந்த அடிப்படையில் உள்ள மூல ஆதாரங்களையும் சொன்னாங்க. இப்போ நீங்கள் ஒருத்தர் உண்மையிலே இந்த கூடல் வந்து உண்மையிலே இந்த நேர்காணல ஒரு சிறப்பான ஒரு நேர்காணல் தான் சொல்கிறேன். ஏன்னா தமிழ் வந்து பல ரூபத்தில் ஒரு நாட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்குது, பல வடிவத்தில் இருக்குதுங்கிறத வந்து பதிவு செய்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு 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 அரங்கு, ஒரு ஒரு கூடல், நேர்காணல் கூடல். இப்போ இன்னைக்கு வந்து மறை, உலக மறைகள்லாம் இன்னைக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் திருக்குறள் சொல்லப்படும். யாரால் எழுதப்பட்டது உண்மையிலே தெரியாது. வள்ளுவர் நாங்களா ஒரு முடிவு, ஒரு உருவம் கொடுத்துட்டோம். ஏன்னா ஒரு சமூகம் மேம்பட்ட லெவலில் இருந்தால் தான் அதுக்கு வந்து சட்டத்திட்டங்கள் கொடுக்க முடியும். ஒரு பெரிய விசாலமான ஒரு ஒரு ராஜ்யமோ ஒரு சமூகமோ இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒழுக்க நெறிகளை பற்றி வரையறுக்க முடியும். அப்படி ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு 3 பால்கள் கொண்ட ஒரு மறை அப்படின்னா திருக்குறள். அப்போ வரையறுக்கக்கூடிய சமூகமாக இருந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதுன்னா அதை நம்ம எடுத்துக்கணும். அப்படி ஒரு திருக்குறள் திருமறை இன்னைக்கு உலகம் முழுசும் வந்து அதை போட்டோம். இன்னைக்கு நம்முடைய பிரதமர் கூட அடிக்கடி வந்து திருக்குறளை பற்றி ரொம்ப ரொம்ப சிலாகிச்சு சொல்லி நானும் அங்குள் நாங்களும் நாங்களும் நாங்களும்னு சொல்லிட்டு அவங்க பெரிய விஷயம் அது.
திருக்குறள்
ஒரு நாட்டுடைய பிரதமரே நம்முடைய குறளை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அந்த அந்த ஒழிப்பு வந்து இன்னைக்கு வந்து கொரியாலையும் ஒழிக்கிறதுக்கான வேலைகள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது மிக வரவேற்புக்கிறது. வாழ்த்துக்கள். எங்களுடைய தமிழ் சமூகம் சார்பிலும் எங்களுடைய சேனல் சார்பிலும் வாழ்த்துக்கள். ஏன்னா திருக்குறள்ங்கிறது பல அறியாத வேலைகளை செய்யும், அறிவு மாற்றத்துக்கு உருவாக்கக்கூடிய இது வந்து இந்த மாதிரியான அறங்கூறும் வார்த்தைகள் தான். அதை திருக்குறள்ங்கிறத வந்து நீங்கள் வந்து கொரிய மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு பணி ஒரு பெரிய ஒரு விஷயம். எப்படி வந்து அந்த, ஏன்னா உலக லெவலில் பேச சிரமப்படக்கூடிய ஒரு பெரிய லாங்குவேஜ் எதுன்னா சீன மொழி தொடர்பான மொழிகள். ஏன்னா அதில் 3 எழுத்து வரவே வராது. ஏன்னா அறம்னு சொன்னாலே ரா இருந்தால் தான் அறம்னு சொல்ல முடியும் தமிழில். ஆனால் சீன மொழிகளில் ராங்கிற வார்த்தையை ஆறுங்கிறதே சைலண்டாக போயிடும். டா ஆறுக்கு பதிலாக அதை டீயை பயன்படுத்தக்கூடிய, ஆமாம், லாவையும் டீயையும் பயன்படுத்தக்கூடிய நேரம்.
கொரியன்
இந்த நிலையில எப்படி இந்த அறங்கூறும் ராவை கொண்டு போய் கொரியனுக்குள்ள திணிக்க முயற்சி பண்றீங்க?
வணக்கம், எனது பேர் சகாய DARCIUS. நான் வந்து ஒரு மென்பொருள் ஆராய்ச்சியாளர். எனக்கும் தமிழுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை, தமிழ் ஆராய்ச்சியாளர் இல்லை நான்.
ஓகே.
சரிங்களா? நான் கொரியாவுக்கு போனது வந்து 2008ஆம் ஆண்டு.
ம்
அதுக்கு முன்னாடி இங்கே சாம்சங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு அங்கே கொரியாவிலேருந்து ஒரு இன்டர்வியூ கால், அப்படியே போனது தான்.
ம் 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 அட்வென்ச்சர்.
அது ஒரு அட்வென்ச்சர் தான் வச்சுக்கிங்களேன். அந்த டைம் 2008. இப்போ கொரியாவுக்கு போகிறது வந்து ரொம்ப எளிது. ஈவன் இப்போ நீங்கள் போனீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த மொழி தெரியாட்டி கூட சிரமம் இருக்காது. நம்மகிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, டிரான்ஸ்லேஷன் எல்லாமே ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம்.
ம்
ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து கொரியாவை பற்றி எதுவுமே தெரியாது. ஒரு அட்வென்ச்சர் தான் அது.
ம்
போனதுக்கப்புறம் அந்த கண்ட்ரி நான் முத நாள் போனதே வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான பனிப்பொழி.
ம் ம் ஒவ்வாத கிளைமேட்.
ஜனவரி 8ஆம் தேதி Winter peak. இப்போ மாதிரி கூட, அதாவது எனக்கு கிளியராக தெரியும். ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட அங்கே 16 ஆண்டுகளாக இருக்கிறோம். ஸோ அப்போ அந்த கிளைமேட் சேஞ்ச் வந்து இப்போ தெரியுது. அந்த காலகட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா பனிப்பொழிவு வந்து 10 சென்ட் 10 நிமிஷம் சாதாரணமாக பெய்யும் அந்த காலகட்டத்தில்.
சென்டிமீட்டர் சொல்றீங்க.
ஆமாம், சென்டிமீட்டர் காலை விட்டா இது வரைக்கும் இருக்கும் பனி உங்களுக்கு.
காலை விட்டா கால் உள்ள போகும், உள்ள போகும். ஏன்னா அது புரியுது எங்க.
சரியா? ஆமா, அவ்வளவு அதிக அளவு பனிப்பொழிவுலாம் இருக்கும். அதில் முத நாளே நல்ல அனுபவம் எனக்கு. முத நாளே ஃபார்மல் ஷூ போட்டு வீட்டு வெளியே வந்து வலிக்கி விழுந்தேன். சரியா? அப்படிதான் வரவேற்றுச்சு எனக்கு கொரியா. பிறகு ஆஃபீஸ் போனேன். போகும்போது பார்த்துட்டிங்கன்னா இப்போ எல்லாருமே சொல்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, கொரியா தமிழ் தொடர்பு அப்படின்னா வந்து முதல்ல அம்மா அப்பா வார்த்தைகள் தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அம்மா அப்பா வார்த்தைகள் கிடையாது. என்னுடைய மேனேஜர் பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு வந்து சுத்தமாக இங்கிலீஷ் தெரியாது.
ம்
ஆனால் என்னுடைய டீம்மேட்ஸ் எல்லாருக்குமே வந்து இங்கிலீஷ்லாம் தெரியும்.
ஓ
எனக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர், நான் இங்கிலீஷில் வந்து என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே இந்த டிரான்ஸ்லேட்டர் வாங்கி என் மேனேஜர்கிட்ட கொரியனில் சொன்னார்.
ம் ம்
அது மாதிரி கொரியன் அதே மாதிரி தான் 3 ஆண்டுகள் அப்படி தான் போச்சு.
ம் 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 ம்
சரியா? ஸோ அப்போ என்னன்னா வந்து அவர் என்னை மேனேஜர் கூப்பிடும்போது சகாய அயல் வாப்பா அப்படின்னு
ம் தமிழ்ல.
மொதல் வார்த்தை தமிழ் இல்லை. அது எனக்கு ஃபர்ஸ்ட் கேட்கும்போது அது தமிழ் மாதிரி தான் தோணுச்சு.
ஓ ம் ஆ ஆ Okay okay.
சகாயா இல் வாப்பா இல் வாப்பா, அது வந்து கொரியன்.
ஆ
ஆனா அது நீங்க அந்த டோனை பாருங்க, அந்த வார்த்தைகளை பாருங்க, அப்படியே தமிழா இருக்கும்.
ஆ ஆ ஆ அந்த ஒலியெல்லாம் எப்படி தான் இருக்கு.
இல் வாப்பா, நம்ம வந்து ஒரு மரியாதையை கூப்பிடாம அந்த மொழி அப்படிதான் இருக்கு.
ஆ ஓ சிறப்பு.
மரியாதையா வாப்பா வந்து அந்த வார்த்தை வந்து கேட்கும்போது எனக்கு இது நம்ம தமிழ் மாதிரி இருக்குது இதுதான்.
ஆ ஆ
ஆனா எனக்கெல்லாம் அந்த ஒரு தொடர்பு ஒண்ணுமே தெரியாது.
ஆ
மொகோ
அப்படின்னா தமிழ்ல முக்கு முக்கு
அதுதான் அதே வார்த்தை தான். மொக்கு மொக்கு மொக்கிடா மொக்தா.
ஆ ஓ ஓகே.
சரியா? அதுதான் தமிழ். நம்ம கொரியன் அதே தான்.
உண்மையில தமிழ். ஆ
ஆமா, உண்மையா நம்ம அதை வந்து அந்த தமிழை வந்து நம்ம திட்டுறதுக்கு பயன்படுத்துறோம்.
எங்க ஊர் பகுதியில மொக்கு மொக்குன்னு மொக்கறான்னு தான் சொல்லுவாங்க.
அதை கிண்டலா சொல்லுவோமா நம்ம.
ஆமா ஆமா.
ஆனா அது வந்து கொரியன்ல வந்து அதுதான் வந்து மெயின். அது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம். ஆ.
நம்ம சொல்லணும் கொஞ்சம் சொகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
கை இப்படி வைப்பான் சொகும்.
ம்.
நம்மளும் வந்து போதும் அப்படிதானே வைப்போம்.
ஆமா. ஆமா.
இதெல்லாம் கொஞ்சம் அப்படின்னு வைப்போம்.
ம்.
அதே இதுதான் அவங்களுக்கும் வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்கும்போது சார் நம்ம தமிழுக்கு ஏதோ தொடர்பு இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் கம்பெனியே என்னைய வந்து கொரியன் கிளாஸ் படிக்க அனுப்பிச்சு வச்சாங்க.
ம். ம்.
அங்கே போகும்போது மொத மொத ஆச்சரியம் நீங்கள் சொன்ன மாதிரி நெடுங்கணக்கு.
ம்.
அதாவது மற்ற மொழிகள் நம்ம எழுத்து எழுதுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம் இல்லையா? ஆனால் என்ன எனக்கெல்லாம் வந்து கொரிய எழுத்து கற்றுக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு நாள் தான் ஆச்சு.
ஆ. ஓகே.
ரெண்டே நாள் நீங்கள் எழுத்தூர் கற்றுக்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்பட. தமிழ் மக்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு சிரமமே பட மாட்டாங்க.
ஓ.
ஏன்னா
ஓ, கம்பைனிங் நம்ம தமிழோட ஒட்டி.
இல்ல எல்லாமே ஸ்கொயர் உயிரெழுத்து உயிரெழுத்து மெய்யெழுத்து இருக்கு இல்லையா? இப்ப நமக்கு வந்து 12 உயிரெழுத்து, அவங்களுக்கு 10.
ம்.
நமக்கு மெய் எழுத்து 18, அவங்களுக்கு 14.
ம்.
இன்னும் நம்மள மாதிரி நெடில் எழுத்து அங்க வந்து இரட்டை மெய்யெழுத்து இரட்டை உயிரெழுத்து அதுவும் எக்ஸ்ட்ரா இருக்குது.
ஓ.
அப்படி போட்டோம்னா 19 21 மாறிடும் கவுண்ட்.
ம். ஓ.
ஆனா மெயின் அவங்க அடிப்படை எழுத்துனா 10 14 அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ 140 எழுத்து, நமக்கு என்ன 247 எழுத்து.
யாருதுனா?
ஆனா நம்ம அவங்களோட ரெட்டை எழுத்தையும் சேர்த்தோன்னு வைங்களேன், நம்மளோட அதிக எழுத்து அவங்களுக்கு வந்துடும், கொரியன்ஸ் வந்துடும் சரியா?
ஓ. சரி.
கவுண்டிங் கூட போயிடும்.
ம்.
இப்போ நம்ம இதில் எப்படி வந்து நெடுங்கணக்கு உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து பிறக்குதோ அதே மாதிரி தான் அங்கே உயிரெழுத்தும்.
ம்.
இப்போ இக்கு கூட்டல் ஆ கா சேம் அதே நெடுங்கணக்கு தான்.
ம். ம். ம்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு முதல் நேரம் படிக்கும்போது.
ம்.
2 நாள்ல படிச்சுட்டேன். ஆனால் பேசுறது வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பேசுற 4 விதமா பேசுவான்.
ம்.
இப்ப நம்ம இதுல பார்த்துட்டோம்னா நம்ம இதுல வந்து மரியாதையா பேசுற ஒண்ணு வாங்க வா ரெண்டு தான் நம்ம இதுல.
ம். ம்.
ஆனா அங்க வந்து 4 விதமா பேசுவாங்க. ஒரே ஏஜ் குரூப் உள்ளவங்க ஒரே இதுல பேசுவாங்க.
ம்.
நம்மளோட ஏஜ் கம்மியா இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி பேசணும், ஏஜ் அதிகமா இருக்கிறவங்களுக்கு இன்னொரு மாதிரி பேசணும்.
ஓ. ம்.
அதே மாதிரி நீங்க பத்திரிக்கை இதுல எழுதுறீங்களா வச்சு நியூஸ்ல எழுது அதுக்கு வேற மாதிரி போகணும். இது வந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு.
ம்.
சரியா? இந்த மாதிரி இருக்கும் பேசுற கஷ்டம் நமக்கு.
ம்.
ஆனா கத்துக்கிறது ஈஸி, எழுதுறது ரொம்ப எளிது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எழுத்து படிக்கும் படிக்கும் படிக்கும்போது எனக்கு என்ன தெரியுதுன்னா ஏதோ சம்திங் தொடர்பு இருக்கு, ரெண்டு நாடுகளுக்கும் தொடர்பு இருக்கு.
ம்.
ஆனால் எனக்கு எந்த கதைகளும் தெரியாது.
ம். ம்.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு நம்ம தமிழ் மக்களோட தொடர்பு எனக்கு அதிகமாக கிடையாது.
ஓ. ஓ.
போன 6 மாதம் எனக்கு வந்து யாருமே தெரியாது.
ம்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம், ஒரு வருஷம் இல்லை, ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் வந்து நான் இன்னொரு கொரியன் அங்கே வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரீயாகிட்ட வந்து கொரியன் கிளாஸ் கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்போ அந்த கிளாஸ் நான் போய் சேரும்போது தான் எனக்கு வந்து நம்ம தமிழ் மக்கள் எங்கள் கிளாஸில் பார்த்தீங்கன்னா 15 பேர், அதில் 13 தமிழ் பசங்க, அப்புறம் ஒரு தெலுங்கு பையன், ஒரு ஹிந்தி, சரி ஒரு பிலிப்பினோ, இவ்வளோ 15 பேர்.
ம். ஓ. அ.
அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கொரியாவில் உணவு பற்றியே தெரியுது எனக்கு நிறைய. அதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு சாப்பாடு சாப்பிட்டு தான் உயிர் வாழ்ந்தேன் 6 மாதம்.
ம்.
சரியா?
ஒன்று வந்து பொக்கும்பாப்பு, சைனீஸ் பொக்கும்பாப்பு, அப்புறம் இன்னொன்று சுண்டுப்புன்னு சொல்லி ஒரு சோயாபீன் சூப் மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு உணவு தான் எனக்கு.
ம் ம்
அந்த ரெஸ்டாரண்ட், கொரியன் ரெஸ்டாரண்ட் போனோம்னா எனக்கு என்னை பார்த்தோன்னு எடுத்து வச்சிருவாங்க. காலையில போனோம்னா இந்த சாப்பாடு சாப்பிடு, நைட்டு போனால் இது அப்படின்னு அவங்களே எடுத்து வச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி உணவை பற்றி எனக்கு அப்போ தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் நான் அந்த தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சா அவங்க கொஞ்சமாக எனக்கு உணவு கொஞ்சம் அறிமுகப்படுத்தி வைக்கும்போது அதுலாம் பார்க்கும்போது சில உணவுகள் நம்மளுடைய உணவுகள் தொடர்பு இருக்குன்னு தெரியுது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து சில கொரியன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பித்தாங்க. அதில் ஒரு கொரியன் நண்பர் வந்து என்னை அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எந்த டைம்னா நம்ம பொங்கல் மாதிரி அங்கே வந்து சூசாக், அது வந்து நம்ம அறுவடை திருநாள், அங்கே அறுவடை திருநாள் தான், நம்மளை மாதிரியே 3 நாள் கொண்டாடுவோம்.
ம் ம் ம். ஆ. ஓ ஓ.
ஸோ அதில் வந்து அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அவங்க வீட்டுக்கு போகும்போது தான் இந்த கொழுக்கட்டை, இப்போ நம்ம இதில் வந்து அந்த காலத்தில் வந்து விசேஷமான டைமில் நம்ம கொழுக்கட்டை செய்வோம், செய்வோம்.
ஆமாம், ரெகுலராகவே.
அதாவது நம்ம பொங்கலில் என்ன பண்ணுவோம், பொங்கலில் நம்ம ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து இருந்து பொங்கல் கிண்டுவோம், கரெக்டாக?
ம். ஆமாம்.
அதே மாதிரி அங்கே வந்து இந்த கொழுக்கட்டை செய்கிறது இருக்கு இல்லையா, ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து இருந்து செய்வாங்க.
ஆ. ஓகே.
அதுதான் முக்கியமான உணவு. இது பார்த்தீங்கன்னா அந்த பண்பாடு இருக்கு அங்கே. அதுக்கப்புறம் இந்த வேலைகள்லாம் செய்கிறதெல்லாம் யார் செய்வான்னா வீட்டுடைய மூத்த மருமகன் செய்வாங்க.
ஓ, நம்மக்கிட்டே அந்த பழக்கம் இருந்தது.
அவங்க தான் அந்த பொறுப்பு. நம்மகிட்ட இப்ப கூட்டு குடும்பம் இல்லை, ஆனா கூட்டு குடும்பம் இருந்த காலகட்டத்தில் அவங்க தான் பண்ணாங்க.
ஆ.
ஸோ இதுலேயும் ஒரு பண்பாட்டு ஒற்றுமை இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்க மட்டும் வாங்குவாங்க.
ம்
நம்ம எல்லாம் இப்போ நான் எங்கள் இதில் என்ன பண்ணுவோம்னா முட்டி போட்டு வாங்குவோம்.
ம் ம்
முட்டை போட்டுன்னு ப்ளஸ் பண்ணி காசு கொடுப்பாங்க.
ம்
அதே பழக்கம் அவங்களுக்கு, அவங்க வேற மாதிரி வாங்குறாங்க.
ம் ம்
ஸோ அந்த பழக்க வழக்கம் இருக்குது. அப்புறம் முன்னோர் வழிபாடு. இப்போ கல்லறை, இப்போ நம்மன்னா கல்லறைக்கு போயிட்டு பார்ப்போம்.
ம். ஆமாம், இருக்கு இருக்கு.
அங்கே முன்னோர் வழிபாடு, அவங்க எங்கே அவங்கள அடக்கம் பண்ணாங்களோ அவங்க இடத்துக்கு போயிட்டு அதை வந்து தூய்மைப்படுத்தி அங்கே முன்னோர் வழிபாடு பண்ணுறாங்க.
ம். பண்றாங்க. ம்
ஸோ இது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபேமிலியோட கடற்கரை அந்த ஏதாவது பார்க்குக்கு உங்களை போயிட்டு விளையாடுறாங்க.
ம்.
அந்த விளையாட்டும் பார்த்துட்டிங்கன்னா ட்ரெடிஷ்னல் விளையாட்டு.
ஆ.
அதில் பட்டம் விடுறாங்க, நம்ம பட்டம் விடுவோம்.
ஆ, ஆமாம், பட்டு.
அப்போ நம்ம வந்து அதே மாதிரி இந்த எட்டாங்கல் அஞ்சாங்கல் ஆட்டம், அம்பரம் விடுறது, கிட்டிப்புல் விளையாடுறது, இது எல்லாமே நம்மளுடைய விளையாட்டுகள்.
ஆ. ஓ.
ஸோ இப்போ விளையாட்டுல இருக்கு.
ம்.
இதெல்லாமே நான் வந்து அவங்க கூட வந்து ரியலாக இருந்து அனுபவிச்சது, கொரியன் ஃபேமிலியோட இருந்து.
கிட்டிப்புல் வரைக்கும் இருக்கு.
கிட்டிப்புல் வரைக்கும் இருக்கு.
16ஆம் நூற்றாண்டுல கிட்டிப்புல் விளையாண்டத ஆதாரம் இருக்கு. நம்ம தமிழ் மரபுல இருக்கு கிட்டிப்புல் விளையாண்டு. தேர் அடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க.
அவங்ககிட்ட தேரடிக்கிறது.
அது
ஆமாம்,
கிட்டிப்புல்ல அடிச்சு தேர் இருக்குமா, தேர்ல அந்த கிட்டிப்புல் போய் படுமா, அந்த தேர் அடிச்சாங்க அப்படிங்கிற விளையாட்டுக்கு பேரு.
தேர்
அதுதான் நம்ம கிட்டிப்புல்னு சொல்லி சொல்றோம்.
கட்டிப்புல் அந்த விளையாட்டு. இது மாதிரி நிறைய விளையாட்டுகளையும் பார்க்குறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் வந்து நான் சர்ச்சுக்கு போவேன். அப்போ அங்கே சர்ச்சிலேருந்து கேம்ப், ஒரு ஒன் டே கேம்ப் போகும்போது அங்கே ஒரு விளையாட்டு விளையாடுவோம்.
ம்.
நம்ம ஊரில் வந்து 2 குரூப்பாக பிரிஞ்சு பூப்பறிக்க வருகிறோம் பூப்பறிக்க வருகிறோம் இந்த மாதிரி விளையாடுவோம் இல்லையா?
ஆ. ஆமா.
அதில் வந்து கொரியன் வேர்டுல அதே மாதிரி கை கோர்த்துட்டு ஊரி ஜீப்பை வே பண்ணி வே பண்ணி கொத் ச வசையோ கிரியோ முசுன் கொசு கிரியோ கிரக்கே நம்முடைய வேர்டிங்ஸ் தான் அப்படியே கொரியன்ல வருது.
ஆ. ம்.
ஒரு குடம் தண்ணி.
ஆ, ஆமா.
அது இன்னொரு விளையாட்டு. இது வந்து பூப்பறிக்க வருகிறது.
பூப்பறிவு.
இந்த விளையாட்டு வந்து நம்மளுடைய வார்த்தைகளோட இருக்கு. அந்த இது மட்டும் தான். இது வந்து எங்க வீட்டுக்கு ஏன் வந்த அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம்.
ஆமா.
நம்ம இதுல அதுல அந்த வார்த்தை மட்டும் ஆட் ஆயிருக்கு. அதுக்கு பின்னாடி வர்றது எல்லாமே ஒரே டிரான்ஸ்லேஷன் பண்ணீங்கன்னா நம்ம என்ன விளையாடுறோமோ அதே தான் அப்படியே இருக்கு.
ஓ! ஆ. ஓ!
எனக்கு இது பயங்கரமான ஆச்சரியம். இது நம்ம ஊர்ல சின்ன பிள்ளைங்க நான் விளையாண்ட விளையாட்டு எப்படி இவங்ககிட்ட இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து எனக்கு வந்து, ஆனால் இந்த டைம் வரைக்கும் எனக்கு நமக்கும் கொரியாவுக்கும் தொடர்பு இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இதெல்லாமே வந்து நான் மொழிகள் கற்றுக்கும் போது இப்போ கொரியன் லெவலில் நான் 5 லெவல் முடிச்சிருக்கேன்.
ம்.
கொரியன் கவர்மெண்ட் குடியுரிமை இது கொடுப்பாங்க அவங்க, அதில் KIP level 5 அது வரைக்கும் நீங்கள் முடிச்சாதான் அங்கே வந்து பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டே நீங்கள் வாங்க முடியும்.
ம். ம். ஓ! சரி, சரி.
இப்போ நான் அது முடித்து வாங்கிட்டேன். அது வந்து எழுதவும் படிக்க நம்ம ரொம்ப கடினமான லெவல்னு வச்சுக்கிறீங்களேன்.
ம்ஹ்ம். பேசணும்.
5 லெவல் போயிட்டீங்கன்னா ஃபுல் ஹிஸ்ட்ரி தான், ஹிஸ்ட்ரி லா எல்லாமே நம்ம படிக்கணும்.
ஆ.
பயங்கர கஷ்டமாக இருக்கும். 5 லெவல் நான் கிளியர் பண்ணியிருக்கேன் படிச்சு. அப்போ படிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள்,
ம்.
கிராமர்லாம் பார்த்துட்டிங்கன்னா என்னுடைய, அதாவது இப்போ நான் கொரியாவில் பார்த்துட்டிங்கன்னா திருக்குறள் தவிர கொரிய மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் உள்ள கிராமர் தொடர்புகளை, இலக்கண தொடர்புகளை நான் ஆராய்ஞ்சிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அதை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதிட்டு இருக்கேன், இன்னும் முடிக்கல. அது வேலை பளு அதிகமாக இருக்குன்னா நம்மளாம் வந்து தமிழ் இந்த ஆய்வாளர் கிடையாது இல்லையா, நம்ம மென்பொருள் ஆராய்ச்சியாளர்.
கண்டிப்பா.
அது போக டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு, அது போக இதையும் பண்ணணும்னா நமக்கு வந்து நேரம் வேணும், நேரம் பற்றாக்குறை.
ம். ம்.
அது ஆனால் ஆய்வு கட்டுரை ஒரு 80% முடிச்சு வச்சிருக்கேன், அதுக்கு முடிக்கல. இப்போ அதில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஏற்கனவே கண்ணன் சார் சொன்னார், நம்மளோட தன்னிலை முன்னிலை இருக்கு இல்லையா.
ம்.
இப்போ நான் நீ தன்னிலை, முன்னிலை வந்து நீ, அதே வார்த்தை தான் கொரியன்ல இருக்கு.
ஆமா. ம். ஒண்ணும் இல்ல. நீ ம்.
அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பன்மை விதி நம்ம வந்து கல் விதி சேர்ப்போம் சரிங்களா.
ம்.
அவங்க அதை இது திள்னு சேர்ப்பாங்க. அதாவது கா தான், இப்போ தா தீ போடுறீங்க இல்லையா, திள்.
ஆமா. ஓ! ஓ!
இப்போ உதாரணத்துக்கு சாராம்னா வந்து மனிதர், சாராம் திள்.
ம். ஆஹா.
இப்போ தங்ஷின்னா ஏதாவது நீக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்டபுள் ஃபார்ம் வந்து தங்ஷின், ஸோ தங்ஷின் திள்.
ஓகே.
ஸோ இந்த கல்விதியும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட தமிழ் இலக்கணத்தில் உள்ளது சேர்க்குறோம்.
ம்.
நம்மளும் பார்த்துட்டிங்கன்னா பன்மை குறிக்கும்போது கல் தானே சேர்க்குறோம், அவங்களும் பன்மை குறிக்கும்போது திள்னு சேர்க்குறாங்க.
ம். ம்.
இந்த இலக்கண ஒற்றுமை இருக்கு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த சுட்டு பெயர் அது இது உது நம்ம பயன்படுத்துறது.
ம். ம். ம்.
அவங்க வந்து இகோத் ஹிகோத் சொகோத் அதே சுட்டு பெயர் தான்.
ம். கிட்டத்தட்ட ஒலி அலை ஒரே மாரி இருக்கு.
கிராமர் பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி 3 இட சுட்டு பெயர் தான்.
ஆ. ஆ, இலக்கணமும் அதே ஒரே மாரி.
அதே மாதிரி நம்ம எப்படி இதை சொல்றோம், இதுன்னா இங்கே உள்ள சொல்றோம்ல அது இகோத். சொகோத் வந்து நம்ம உது நம்ம யூஸ் பண்றது இல்லை.
ம்.
உதுன்னு சொல்றது யாருமே இப்போ யூஸ் பண்றது இல்லை.
பயன்படுறதில்ல. ஆ.
இருக்கு, அது இருக்கு. பட் நம்ம ஆனால் அது பயன்படுத்துறது. ஏன்னா கண் தோன்றா சேமைக்கு அருகில் உள்ளதுதான் வந்து உது.
அருகில் இல்ல. ஆமா. ம்.
அந்த மாதிரி அங்கே வந்து அதை யூஸ் பண்றாங்க பண்றது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வினா எழுத்து நம்மகிட்ட வரும்.
ம்.
5 எழுத்து இருக்கு.
ஆமா.
ஆ ஏ யோ ஓ அந்த சவுண்டில் வர்றது.
யோ.
கொரியனில் பார்த்துட்டிங்கன்னா இதே 5 ஒலி ஒலி எழுத்துக்கள் தான் வினா எழுத்து.
ஓதியே ஏன் முடியும்.
ஓ சரி.
அந்த மாதிரி ஒவ்வொரு பார்த்துட்டிங்கன்னா நான் பார்த்ததுல வந்து இதே 5 ஒலி உடையதான் அங்கேயும் வினா எழுத்துக்களை. அப்போ பார்த்துட்டிங்கன்னா கிராமர்லேயும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய ஒற்றுமை இருக்குது.
வெரி சுவாரஸ்யமான விஷயமா இருக்கு உண்மையிலே.
இப்போ நீங்கள் நெடுங்கணக்கில் பார்த்துட்டிங்கனாலும் நெடுங்கணக்கு நம்மளுடைய உயிரும் மையும் சேர்ந்து உயிர்மை பிறக்கிற மாதிரி தான் அங்கேயும் பிறக்குது. இலக்கணத்துலையும் பார்த்துட்டிங்கன்னா நிறைய இலக்கண ஒற்றுமைகள் இதில் இருக்கு. நான் இப்போ கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இதில் நிறைய ஒற்றுமைகள்லாம் இருக்குது இலக்கணத்தில். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த தமிழ் மொழிக்கும் கொரிய மொழிக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்றது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இது வரைக்கும் இந்த ராணி கதையும் வேற எதுவுமே எனக்கு தெரியாது. இந்த ராணி கதை என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏன் வந்து எழுத்து நெடுங்கணக்கு இப்படி தான் வருது அப்படி தான் வருது அதுதான் கேட்குறேன்.
சரி.
அம்மா அப்பா வார்த்தையில் எப்படி இருக்கு, நல்லா க்ளோஸாக பேசுறேன் கொரியன் ஃப்ரெண்டு. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, உனக்கு தெரியுமா சகாயா, முன்னாடி வந்து ஒரு கொரியன் இந்தியாவிலேருந்து ஒரு இளவரசி வந்திருந்தாங்க, அவங்க வந்து கிம் சுரோன்னு ஒருத்தவங்க மேரேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு எங்கிட்ட கதை இருக்குது அப்படின்னு அவங்க வந்து சொல்லும்போது, அதனால தான் அவங்க இறக்கும்போது அம்மான்னு கூப்பிடுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதா ஒரு அவங்க சொல்றாங்க. சரி ஓகே, அது அந்த கதை வந்து எனக்கு அப்போ அவ்வளோதான் தெரியும். அதுக்கப்புறம் அந்த 5வது லெவல் சொல்கிறோம் இல்லையா, படிக்கும்போது அதில் கரா குக்கி இப்போ சாரம் சம்யுக் சார் சொன்னீங்க இல்லையா, அதில் உள்ள இந்த கரா குக்கி படிக்கும்போது, இப்போ கரா குக்கி என்னன்னா கொரியாவில் உள்ள ஒரு பண்டைய ஒரு பழமையான ஒரு ஆவணம், அது ஆவணம், அது ஆவண புக்கு அது சரிங்களா.
ம் ம் ம். ஆவணம். ஓகே. ம்
அந்த புக் எழுதுனது ஒரு புத்திஸ்ட் மாங்க் எழுதுனது.
ம் ம்
ஸோ அந்த ஆவணம் எங்களுக்கு வந்து அதில் கொஞ்சம் அந்த பற்றின அந்த டீட்டெயில் இருக்குது. நான் படித்த லெவல் 5ல வந்து இருக்குது. அதில் எப்படி இருந்துச்சுன்னா, அதாவது முன்னொரு காலத்தில் வந்து கொரியாவில் வந்து 70,000 மக்கள் இருந்திருக்காங்க.
ம்
அந்த 70,000 மக்களை வழிநடத்துறதுக்கு 100 தலைவர், அரசர்கள் யாரும் கிடையாது, தலைவர்கள் தான் 100 தலைவர்கள்.
ம். தலைவர்கள்.
70,000 மக்களை வந்து வழிநடத்துறதுக்கு 100 தலைவர். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து மக்களுக்கு இல்லை எங்களுக்கு ஒரு அரசர் வேணும் அப்படின்னு வந்து அவங்க மக்கள் விருப்பப்படுறாங்க.
ம்
விருப்பப்படும் போது என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு வேணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுறாங்க தெய்வத்தில்.
ம்
அப்போ அவங்களுக்கு வான்லேருந்து ஒரு அசிரி கேட்குது. அசிரி அப்படின்னா, நீங்கள் வந்து முன்னோர் வழிபாடு பண்ணி பாட்டு பாடி ஆடி நடனமாடி மகிழ்ச்சியாக இருங்க, உங்களுக்கு நான் ஒரு அரசர் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ என்ன அவங்க மக்கள் அது மாதிரி பண்ணுறாங்க. பண்ணும்போது வானத்துலேருந்து ஒரு தட்டில், தங்கத்தட்டில் 6 முட்டைகள் வந்து இறங்கி வந்துருக்கு. அதில் முதல் முட்டை உடஞ்சி வெளியே வர்றது, அது அது அந்த வெளியே வந்த அரசர் பேர் தான், முதல்ல வந்த ஒரு பேர் தான் வந்து சுரோ.
ம்
சூனா வந்து தலை சைனீஸ் மொழியில், ரோனா தோன்றியது, முதலில் தலை அல்லது முதல், முதலில் தோன்றியது.
ம் ம் ம். முதலில் தோன்றும்.
அதனாலதான் சுரோ அவருடைய பேர்.
ம்
இப்போ அவரு வந்து அவர் அரசில் இருக்கும்போது அவருடைய அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து கல்யாணம் பண்ணி மேரேஜ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
சொல்லும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, என்னைய வானத்துல இருந்து அனுப்பி வச்சிருக்காங்க, என்னை வந்து என் மக்களை வழி நடத்துறதுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க, அதே போல எனக்கு கல்யாணம் பண்றதுக்கும் அவங்களே வந்து அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு இவர் அமைச்சர்கிட்ட சொல்றாரு.
ம் ம்
இந்த வேளையில் என்ன பண்ணணும், ஒரு கப்பல் வந்து கொரியா பெனின்சுலாக்கு வருது.
ம்
அங்கே ஒரு இளவரசி வந்திருக்காங்க.
ம்
அப்போ அவங்ககிட்ட வந்து கேட்கும்போது என்னுடைய அம்மா அப்பா கனவுல வந்து தேவதூதர்கள் தோன்றி நீ வந்து இந்த மாதிரி கொரிய பெனின்சுலாவுக்கு போனீங்கன்னா அங்கே உனக்கான கணவர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த அப்படி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் இதில் வந்து என்ன ஒரு கான்ட்ரவர்சினா, நான் படித்ததில் அப்படி மேரேஜ் பண்ணும்போது பெண்ணுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 15 வயசு, இவருக்கு 6 வயசு.
ம். ஓ ம். கொஞ்சம் கான்ட்ரவர்சி.
அது எப்படி பொருத்தமாக இருக்க முடியும்?
ம் ம்.
ஸோ இதில் ஏதோ ஒரு சம்திங் நடந்திருக்கு, இப்படி தான் இருக்கு.
நடந்திருக்கு.
ஆனால் இதில் இப்படி,
இந்த கேள்வி ஞானமே அங்கே இருக்காது.
ஆமாம், அப்போ எப்படி ஒரு 15 வயது சிறுமி வந்து ஒரு கடல் தாண்டி இங்கே வந்திருக்க முடியாது?
ம் ம் ம்.
அப்போ இந்த இளவரசி வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு நாட்டு மக்களுக்கும் இடையில வந்து ஒரு தொடர்பு இருந்திருக்கும், வணிக தொடர்பு இருந்திருக்கும் கண்டிப்பா.
உறவு இருந்து.
ஏன்னா நம்மளுடைய பழைய சோழர்கள் இதை எடுத்து பார்த்தாலே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்காங்க.
ம்.
இப்படி ட்ரேடிங் மூலமா ஒரு பக்கத்து நாட்டுக்கு போயிட்டு இங்கிருந்து பொண்ணு கொடுத்து எடுத்திருக்காங்க,
எதிரி நாடு போர் செய்ய வேணானாலே பொண்ணை கொடுத்து உறவை மாத்திடுது.
பொண்ணு எடுத்து உர மாத்திடுறாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் இங்கே இருந்து அங்கே போயிருக்கணும். அந்த மக்கள் இங்கிருந்து வந்து இப்போ ஆராய்ச்சி முனைவர் சொன்னது மாதிரி இப்போ இங்கே கிடைச்ச இதுல வந்து மங்களாய்ஸ் கல் இருந்துச்சு இல்லையா, அந்த மக்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க.
ம். ஆமா. ம்
அதே மாதிரி நம்ம தமிழ் மக்கள் அங்கே போய் வாழ்ந்திருக்கோம்.
ம்.
இப்படி வாழ்ந்து இருந்தாதான் மொழிகளுடைய கலப்பு ஏற்பட்டிருக்கு.
உறவின் முறை கூட வரும். ம்
ஏன்னா அப்படி இருந்தா மட்டுமே தான் பார்த்துட்டீங்கன்னா இரண்டு இனக்குழு ஒன்றா வாழ்ந்தாதான் பண்பாட்டு கலக்கப்பட்டிருக்கும், உணவுகள் பரிமாறப்பட்டிருக்கும், எல்லாமே நடந்திருக்கும்.
ம். சரி.
இப்படி நடந்தாதான் என்ன பண்ணுவோம், நம்ம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்போம்.
ம். கொடுப்போம், கண்டிப்பா கொடுப்போம்.
ஸோ அந்த வழியில தான் இந்த பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கலாம், பொண்ணு கொடுத்துருக்கலாம் மேபி.
ம் ம்.
அல்லது நான் இன்னொரு விதமா எப்படி பார்க்குறேன்னா, அவங்களுக்கு வந்து அரசர்களே இல்லை. நீங்க பார்த்துட்டீங்கன்னா அந்த 3 கிங்டம் நீங்க போனீங்கன்னா கூட அந்த 3 கிங்டமுடைய முதல் அரசர் பார்த்துட்டீங்கன்னா ஒன்னுல கரடியிலேருந்து வந்திருப்பாரு, இல்ல சிங்கத்திலேருந்து வந்திருப்பாரு, புலியிலேருந்து வந்திருப்பாரு.
ஆ ஆ.
இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர, ஆமா, யார் எந்த அரசருக்குமே ஆர்ஜின் கிடையாது.
வரலாறு அப்படிதான் அவங்க பதிவு இருக்கு.
அப்புறம் நான் எப்படி யோசிக்கிறேன்னா, ஏன் நம்ம மூவேந்தர் அங்க போயிருக்கோம்?
ம்
ஏன்னா
ம்
சூரோ கூட சூராங்னு இன்னொரு இடத்துல இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் வந்து நீங்க பிரிச்சீங்கன்னா சேரான் மாறி, பெச்சே பார்த்தீங்கன்னா பாண்டியா மாற வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்.
சொல்லா வந்து சோழா, ஏன் வாய்ப்பு இருக்குது.
சோழாவோட. ம். இருக்கு இருக்கு. ஏன்னா இது பாலி வரைக்கும் அப்பவே சோழர் போயிருக்காங்க.
ஏன்னா ஆமா, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு தோணுது. அப்போ 2021 நம்ம அந்த முனைவர் சொன்ன நம்ம அந்த நிகழ்ச்சி நடத்தணும், ஞாபகம் இருக்கு இல்லையா, 21.
ம் ம். 21ல.
அப்பந்தான் வந்து முனைவரையா பேசும்போது, கண்ணனையா பேசும்போது அந்த ராணி கதையை பேசுறாங்க.
ம்
அப்பந்தான் எனக்கு ராணியோட முழு கதையுமே தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது.
ம்.
ஓ ராணி வந்திருக்காங்க அப்படின்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ராணியை நம்ம வந்து பெருசாக தூக்கி பிடிக்க கூடாது, நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ராணி வந்திருக்காங்க கரெக்ட், ஆனால் ஏன் வந்தாங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எவிடன்ஸ் வைக்கும் போது தான் கொரியன்ஸ் நம்புவாங்க.
ம் ம் கண்டிப்பா.
அப்பந்தான் வந்து நம்ம கொரியன்ஸை பேச வைக்க முடியும். இப்போ நீங்கள் எந்த அளவு நம்ம வந்து ஆராய்ச்சி எவ்வளோதான் நம்ம பண்ணி எவிடன்ஸ் எடுத்தாலும் சரி, நம்ம மட்டுமே பேசிகிட்டு இருந்தோம்னா ஒரு படி கூட முன்னேற முடியாது.
நிச்சயமா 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 நிச்சயமா.
நம்மளுடைய ஆப்போசிட் வந்து பேசணும் யாரு. இப்போ வந்து ஐயா வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, ஒண்ணுமே இல்லாத இடத்துல ஒரு இருண்ட ஒளி இருக்கிற இடத்துல ராணின்னு சொல்ற ஒளியை நீங்க ஏற்றி வச்சு கரெக்டா ராணி இருக்காங்க சொல்லி, இப்போ அந்த ராணி ஏன் வந்தாங்கன்னு அடுத்த தேடல் எங்களுக்கு
இன்னைக்கு ம் ம்
அடுத்த தெளிவு வருதுல்ல,
போகுது.
கண்டிப்பா.
அதுதான் நாங்க பண்றோம். ஏன்னா
அதான் திசை வழி போக்கு, அந்த போக்கை மாத்துறது.
ஒண்ணுமே இல்லாத இடத்துல வந்திருக்காங்க அவங்க, ஐயா இங்க ஆய் கிங்டம் வந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி வந்து ஐயா தெளிவா சொன்னாங்க. சொன்னனால அடுத்தது நம்ம எப்படி ஏன் இவங்க அங்கே போனாங்கன்னு நம்ம அடுத்த தேடல் இப்போ இனிமேல் நாங்கள் இந்த இதை எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நான் வந்து பார்த்துட்டீங்கன்னா சொல்ல வரேன்.
இப்போ நீங்க திருக்குறளுக்கான விஷயம்
இப்போ பார்த்துட்டீங்கன்னா இப்போ கொரிய மக்கள், இப்போ எனக்கு மொழியை பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருச்சு, அதில் உள்ள கொரிய மொழியை பற்றி தெரிஞ்சிருச்சு.
கொரிய மொழியை பத்தி தெரிஞ்சிச்சு. ம்
இப்போ கொரியர்களுடைய இதுவும் தெரியுது. இப்போ கொரியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் அது ரொம்ப வந்து ஒரு அட்வான்ஸ்ட் கண்ட்ரி இல்லையா, டெக்னாலஜியை பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டு.
ம் ம்
ஆனால் இருந்தாலும் இன்னும் பழமையை கைவிட மாட்டாங்க.
ஓ
ஒரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா பழமை இருக்கும், ஆப்போசிட்டில் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே இப்போ இருக்க மாடர்ன் சொசைட்டி இருக்கும், பில்டிங்ஸ் பழமை அப்படியே பாதுகாப்பாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி எவ்வளவு தான் டெக்னாலஜி நீங்கள் ஸ்மார்ட் இப்போல்லாம் நம்ம இடத்துல கூட ஸ்மார்ட் ஃபோனில் பிடிஎஃப்ல வந்து நம்ம புக்கு படிக்க ஆரம்பிக்கிறோம்.
ம்
கொரியன்ஸ் வந்து இன்னைக்கு கூட புக்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, நூல் தான்.
ஓ
நீங்கள் எந்த இடத்துக்கு போங்க, ட்ரெயினில் பார்த்துட்டிங்கனாலே புக்கு தான் படிச்சுட்டு இருப்பாங்க.
ஆ
அதே மாதிரி நீங்கள் ஒரு சப்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்கேயும் ஒரு புக் ஸ்டால் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து எனக்கு தெரியறதுனால பழமை விட மாட்டாங்க, புக்கு படிக்கிற யாரோ இது இருக்குது. இன்னொன்று கொரியர்கள் பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 60% பேருக்கு மேலே வந்து கடவுள் நம்பிக்கை அற்றவர்.
ஓ ம் ம்
சரிங்களா? கன்ஃபியூசஸுடைய தத்துவம், நல்லதை செய் உனக்கு நல்லது நடக்கும், நீ கெடுதல் நினைச்சீங்கன்னா கெடுதல் நடக்கும்.
ம் ம் ம்
ரொம்ப சிம்பிள் அவங்களுடைய தத்துவம். சரியா? என்னென்னு தான் வந்து ஒரு இப்போ பௌத்தம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 18-19% இருக்குமா, 17%. கிறிஸ்டியன்ஸ் வந்து ஒரு 20 மேலே கூட இருப்பாங்க. ஆனால் யாருமே வந்து மதம் சார்ந்துன்னு பேச மாட்டாங்க, அதை வந்து முன்னிலைப்படுத்தவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு சமூகம். திருக்குறள் என்ன சொல்லுது?
இதுவே பெரிய மேல மேல சிந்தனையாச்சே.
ஆமாம்.
ஆ.
அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தனை வந்து அவன் கல்வி அறிவு பெற்றிருக்கானா, அவன் செய்கிற வேலையை வச்சு அவனை மதிக்க மாட்டான்.
ம்
யாராக இருந்தாலும் ஒரு துப்புரவு தொழில் செய்கிறவங்க கூட நின்று சமமாக வந்து மதிச்சு பேசுவாங்க, ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் நாமளை பார்த்துருக்கேன், இங்கே ஆஃபீஸ் க்ளீன் பண்ணுறவங்க கூட உட்காந்து சாப்பிடுவாங்க, சிஇஓ கூட உட்காந்து சாப்பிடுவார், எல்லாரும் ஒரே டேபிள் உட்காந்து சாப்பிடுவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சமத்துவம் அங்கே இருக்குது.
ம் ம்
இதெல்லாமே நம்ம திருக்குறளில் சொல்லியிருக்கக்கூடியது தான் கண்டிப்பாக.
கண்டிப்பா. ம்
அது மாதிரி விருந்தோம்பல் கொரியன்ஸ் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, முனைவர் சொன்னது தான்.
ம் ம் ம்
அங்கேயும் விருந்தோம்பல் பார்த்துட்டு நீங்கள் எங்கே போனீங்கன்னா நம்மளை மாதிரியே தான் இருக்கும். வாங்க வாங்க கூப்பிடுறது, வீடு வரைக்கும் கொண்டு வெளியே போகும்போது கேட்டு வாசனை வெளியே அனுப்புறது, அந்த விருந்தோம்பல் பண்பு அப்படியே இருக்கும்.
வழி அனுப்புறது. ம்
ஸோ இது எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம திருக்குறள்லையுமே இந்த மாதிரி அறம் சார்ந்த இதுவுமே கருத்துக்கள் நிறைய இருக்குது. அப்போ இந்த நூலை நம்ம மொழிபெயர்த்தோம்னா கண்டிப்பாக கொரியன்ஸ் பிடிக்கும். ஏன்னா அவங்க ஏற்கனவே பின்பற்றக்கூடியதுதான்.
ம் நடைமுறையில் இருக்கிறது.
ஆமாம், நம்மள இருக்கு, நடைமுறையில் இருக்கிறது. அப்போ இந்த நூல் வந்து அவங்க கையில் போச்சுன்னா ஓகே, நம்ம தமிழர்களுக்கும் இந்த நூல் சொல்லுதுன்னா அப்போ அவங்களுக்கும் அந்த கல்ச்சுரல் தொடர்பு கூட அவங்களுக்கு அந்த இதை கூட தொடர்பு கூட அவங்களுக்கு வந்து வசதியாகவும் இருக்கும்.
வாழ்வியலை எடுக்க வசதியா இருக்கும்.
அதே மாதிரி கல்வி, ஒருத்தனுக்கு வந்து கல்வி ரொம்ப முக்கியம். கொரிய மக்கள் வந்து கல்விக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த கல்வியா இருக்கிற மக்களை நல்லா மதிப்பாங்க,
ஓகே ஓகே.
நம்ம படித்தவங்களை மதிப்பாங்க.
படிச்சோர மதிப்பு தான்.
இப்போ நம்ம இந்தியன்ஸுக்கு ஏன் மதிப்பு நான் கொரியாவில், இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கொரியாவில் வந்து ஆமாம் அதே தான், இந்தியன்ஸ்னால் வந்து கொரியாவில் நல்ல மதிப்பு இருக்கும்.
கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. தமிழ் வார்த்தையில் இல்லையா?
ஏன்னா இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலாக தான் இருப்பாங்க. Only doctors, scientist, PhD students, engineers, software engineer இந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ம் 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 ம்.
ஸோ அப்படி அந்த மாதிரிப்பட்ட ஒரு பணிகள்லாம் நிறைவேறிடுச்சு. அநேகமாக அந்த மார்ச்சில் வந்து வெளியீடு காண இருக்கு.
இப்போ சார் சொல்லும்போது நிறைய திருக்குறளை பற்றி எல்லாம் பேசணும், மொழி தொடர்புகளை வச்செல்லாம் பேசணும். நீங்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் குறுக்கிட்டீங்க. உண்மைத்தன்மை அப்படின்னு கேட்கும்போது ஒரு விஷயத்தை நீங்கள், உண்மைத்தன்மைங்கிறது தான் எல்லா ஆய்வுகள்லையும் மிக முக்கியமான ஒரு விஷயமே அதுதான். அது இருந்தால் மட்டும்தான் அதுக்கு பேர் ஆய்வுன்னு குறிப்பிட முடியும். நீங்கள் சொல்லக்கூடிய வந்த விஷயங்கள்ல இந்த நார்த் இந்தியன் அது அவங்களுடைய ஒரு எதிர்ப்பு குரலோ அல்லது அவங்க சார்ந்த ஒரு குரலோ எழுப்பப்பட்ட நேரத்தில் அதுக்கான கருத்தை பற்றி நீங்கள் பதிவு செஞ்சீங்க. அதை விரிவாக சொல்லுங்கள்.
இப்போ 4.5 வருஷமாக நான் இந்த ஆய்வை செஞ்சிட்ருக்கும்போது இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஒரு ஆய்வு கட்டுரையை படிக்க நேர்ந்தது.
ம்.
அதை வந்து ராணா சிங் அப்படிங்கிறவரும் இன்னொருத்தரும் கட்டுரை எழுதியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னதுன்னா, அயோத்தியாலேருந்து தான் இந்த இளவரசி சென்றாங்க அப்படிங்கிறதுக்கு எல்லா சான்றையும் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கொரிய பேராசிரியர் வந்து அவங்களுக்கு வந்து நமக்கு அதாவது தென்னிந்தியாவில் ஒரு ஆட்சி இருந்தது, அதில் வந்து ரெட்டை மீன் சின்னம் இருந்தது, அது யாருமே ஏன் எடுத்து சொல்லலைன்னு எங்களுக்கு தெரியல.
ம்.
சொல்லியிருந்தாங்கன்னா இங்கேயும் அவங்க ஆய்வு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இது அவங்களோட நோக்கமே வேற மாதிரி சேர்ந்துருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்போ இவங்க வந்து இந்த 2 கட்டுரையும் எழுதினதை நான் 2 பேரும் எழுதினதை படிக்க நேர்ந்த உடனே நான் ஒரு இங்கேருந்து ஒரு மின்னஞ்சல் அனுப்புனேன். இது மாதிரி நாங்கள்லாம் எனக்கு ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம், ஐயாவோட கட்டுரை, ஆரோக்கியராஜா அவங்க கட்டுரை, வீடியோஸ் எல்லாத்தையுமே போட்டு ஒரு அனுப்பியிருந்தேன் நான்.
ம். ம்.
அப்போதான் அவருக்கு சொன்னார், ஆமாம் இவ்வளோ ஒற்றுமை இருக்காங்கிறத வந்து நாங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம், இனிமேல் நிச்சயமாக இதை வந்து நாங்கள் வந்து அயோத்தியாலேருந்து அவங்க போகலை அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஒரு கட்டுரை எழுதுகிறோம் அப்படின்னு அவங்களே, அதாவது வட இந்திய ஆய்வாளரே வந்து நாங்கள் வந்து இதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த இது போயிருக்கு.
ம்.
அப்போ நம்ம வந்து இளவரசி இங்கேருந்து போனாங்களாங்கிறது வந்து இன்னும் சான்றுகள் தேவை இருக்கு. ஆனால் அயோத்தியாலேருந்து செல்லலைங்கிறத வந்து அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க, உறுதிப்படுத்திட்டாங்க.
உறுதிப்படுத்தும். சரி.
ஆனால் இன்னும் மேலே என்ன நடக்குங்கிறது வந்து அரசியல் விஷயமெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இது நடந்திருக்குங்கிறத உங்களுக்கு நம்பகத்தன்மைக்காக சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்.
ம். Okay okay.
நாம இப்போ நிறைய கட்டுரைகள் நாங்களுமே இப்போ வெளியிட்டு இருக்கோம்.
ம்.
இதெல்லாம் வர வர மேபி அவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா தெரியும். கொரிய மக்களுக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம வந்து ஆங்கிலத்தில் நிறைய கட்டுரை வரணும்.
ம். கண்டிப்பா. ம். ம்.
நம்ம இங்கேயே நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இப்போ இந்த கதையை வந்து நானுமே ஒரு புதினமாகவும் எழுதுறதுக்கு முயற்சி செஞ்சு ஒரு இது நூலாக இருக்கு.
ம்.
இப்போ இந்த இது வந்து ட்வின் கல்ச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு 150 ஒற்றுமைகள் எல்லாம், அதாவது ஒரு 4-5 தலைப்புல
ம். ம். ம்.
ம்.
உணவு சொன்னாரு, அப்புறம் பழக்க வழக்கங்கள் சொன்னாங்க, அதுக்கப்புறம் அவங்க கும்பிடுற தெய்வங்கள் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களும் சூரியன் சந்திரனை கும்பிடுறாங்க, அதே மாதிரி 7 கன்னிமார்கள் அவங்களும் கும்பிடுறாங்க, அந்த மாதிரி இல்லாம இருக்கு.
ம். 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 ஓ!
ஸோ அந்த சின்னங்கள் எப்படி நமக்கும் அவங்களுக்கும் ஒற்றுமையா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு நூலா வெளிவரதுக்கு இருக்கு.
ஆ. ஆ. ஓ!
அதே மாதிரி இப்ப நான் ஆரிரங் பாடலை வந்து நான் அதை ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அது வந்து அவங்களோட தேசிய பாடல். அதாவது வடகொரியாவும் தென்கொரியாவும் 2 நாடுகளும் ஒரே ஒரு இதுல ஒற்றுமையா இருக்காங்கன்னா இந்த பாடல்.
ஆ.
அதுக்கு வந்து அவங்க ஆரியரங் ஒரு விழாவே நடத்துறாங்க.
ஆ.
அது பெரிய ஸ்டேடியத்துல வந்து ஆரியரங்னு ஒரு விழாவே ஒண்ணு நடக்குது.
ஓ!
இப்ப நீங்க ஃபுட்பால் மேட்ச்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கொரியா வருதுன்னா இந்த பாடல் தான் போடுவாங்க.
ஆஹா. ஆஹா.
அவங்களுக்கு தேசிய கீதம்னு ஒண்ணு இருக்கு, ஆனா தேசிய பாடல் இதுதான்.
பாடல்கள். ஆ.
அவ்வளவு முக்கியமான ஒரு பாடல் வந்து நம்ம தாலாட்டு பாடல்னா பாத்துக்கோங்க. அதனால இப்ப நான் அந்த அது அடிப்படையில ஒரு நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் எடுத்து ஒரு தொகுப்பா, அதாவது ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு.
ஆ. ஆ.
எனக்கு மொழி தெரியாது, ஐயா மாதிரி மொழி தெரியாது, இருந்தாலும் இப்ப வந்து டெக்னாலஜியில டீப் லேர்னிங் ஒரு டெக்னாலஜி இருக்கு, அதை வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன்.
ஆ.
இன்னும் அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து நாட்டுப்புற பாடல்கள்.
ம். இது கொரியாவுடைய நாட்டுப்புற பாடல்கள்.
ஆரிரங்கிறது நான் சொல்றோம், அதே ஆரிரங்கே ஒரு 10 ஆரிரங்கு இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த 10 ஆரிரங்கையும் போட்டு அதுக்கப்புறம் மேல என்ன பாடல்கள்லாம் இருக்குங்கிறத வந்து அது அவங்களுக்கான நேஷனல் சாங், அது நமக்கு தாலாட்டு பாடல் அப்படின்னு.
தாலாட்டு. ம். தாலாட்டு பாடல்.
அதனால சரி தாலாட்டு மற்ற பாடல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த நூலும் விரைவில் வெளிவர இருக்கிறது.
ம்.
அதனால தான் இப்ப நம்பகத்தன்மைன்னு சொல்ல வந்ததுனால தான் வந்து.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல, இன்னும் நீங்க இதுல டீப்பா இன்னும் நீங்க ஆய்வு பண்ணி அதுக்கான தகவல்களை சேகரிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.